அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கூகுள் பயன்படுத்தும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிஜிட்டல் மயமான இன்றைய உலகில் இன்டர்நெட் பயன்பாடு தினசரி தேவைகளில் ஒன்றாக மாறிவிட்டது. பல வசதிகள் மொபைல் மூலமே அணுகும் வாய்ப்பு இன்டர்நெட் மூலமே கிடைத்துள்ளது. இவ்வாறு பல வேலைகளை எளிமையாக்கி இன்டர்நெட்டில் எந்த தகவல் வேண்டுமானாலும் கூகுளில் தேடி பெற முடியும். கூகுள் பயனர்கள் கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் உலகம் முழுவதிலும் இருந்து தகவல்களை கொடுக்கிறது. இந்த நிலையில் கூகுளை பயன்படுத்துபவர்களுக்கு கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதாவது சில விஷயங்களை கூகுளில் தேடுவது உங்களுக்கு சிக்கலை உண்டாக்கிவிடும், சிறைக்கு செல்லக்கூடிய காரணமாகலாம். அது என்னென்ன விஷயம் என்பதை இங்கே பார்ப்போம். ஆபாச படங்கள். கூகுளில் ஆபாச படங்கள், குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்கள் போன்றவற்றை தேட வேண்டாம். குழந்தைகள் ஆபாச படத்தை பார்ப்பது, தயாரிப்பது மற்றும் வைத்திருப்பது கூட போக்சோ சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. மீறினால் ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். வெடிகுண்டு. வெடிகுண்டு தயாரிக்கும் முறை பற்றி தேடினாலும் சட்டப்படி குற்றமாகும். பாதுகாப்பு நிறுவனங்கள் இன்டர்நெட்டில் பயன்பாட்டில் இது போன்ற தேடல்களை கண்காணித்து வரும். அவர்களிடம் சிக்கினால் பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். எனவே தவறியும் வெடிகுண்டு தொழில்நுட்பம் பற்றி தேட வேண்டாம். திருட்டு டவுன்லோடு. திரைப்படம், புத்தகம் போன்றவற்றை காப்புரிமையை மீறி ஆன்லைனில் அப்லோட் செய்வதும் டவுன்லோட் செய்வதும் குற்றமாகும். திருட்டு பதிப்பை கசிய விடுபவர்களுக்கு காப்புரிமை சட்டத்தின் கீழ் கடுமையான தண்டனை கிடைக்கும். கருக்கலைப்பு. மருத்துவரின் முறையான அனுமதி இல்லாமல் கருக்கலைப்பு செய்வது இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே கருக்கலைப்பு செய்வது எப்படி தேடுவதும் சட்டவிரோதமானது. எனவே இந்த விஷயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவரின் பெயர் மற்றும் புகைப்படம். உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவரின் உண்மையான பெயர், முகவரி, புகைப்படம் ஆகியவற்றை பொது வெளியில் வெளியிடக்கூடாது. அதே போல பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் பற்றிய தகவல்களையும் வெளியிடக்கூடாது. கேட்கக்கூடாத கேள்விகள். வாடிக்கையாளர் சேவை மைய எண்களை கூகுள் மூலம் தேடி பெற முயற்சி செய்யக்கூடாது. போலியான எண்கள் மூலம் மோசடியில் ஈடுபடுபவர்களும் உள்ளனர். எனவே இது போன்ற விவரங்களை அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் மூலமே பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.